எங்கள் வாழ்வின் ஆதாரமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். இயேசு இவைகளை ஓய்வு நாளில் செய்தபடியால் யூதர்கள் அவரை துன்பப்படுத்தி அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார். அவர் ஓய்வு நாள் கட்டளையை மீறினதுமல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடினால் யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதை அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம நேற்றைய தினத்துல தியானித்தோம். இயேசு கிறிஸ்து நம்பிக்கையற்ற அந்த முடவனை, 38 வருஷம் வியாதியாய் இருந்த அந்த மனுஷனை ஆண்டவர் சுகப்படுத்தினார். அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போனான். யூதர்கள் அவன்கிட்ட பார்த்து கேட்டாங்க, யார் உன்னை சுகமாக்கினா? அவன் இயேசுவை அறியவில்லை. ஆனாலும் இயேசு அவனை தேடி வந்து திரும்பவுமாய் தன்னை யார் என்று வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் அவன் என்ன செய்யறான்? போய் வலியக்க வாலண்டியரா போய் அந்த யூதர்கள் தண்டத்துல கேள்வி கேட்டவங்க கிட்ட சொல்றான், என்னை சுகமாக்கினவர் இயேசு. அவன் பயப்படலை, அவன் கவலைப்படலை. ஏன்னா அவனுக்கு தெரிந்திருக்கலாம், அங்கு யூதர்கள் இயேசுவை கிறிஸ்துவை எதிர்த்ததை அவன் தெரிந்திருந்தும் அவன் என்ன செய்யறான்? போய் எனக்கு சுகம் கொடுத்தவர் இவர்தான் என்று சொல்லி அறிக்கையிடுகிறான். அவ்வளோ நன்றியுள்ள இருதயத்தோடு கூட அவன் 38 வருஷம் படாத பாடு, அந்த பாடுல இந்த விடுதலையை தந்த கிறிஸ்து இவர்தான், இவர்தான் என்னை சுகப்படுத்தினவர் என்று போய் சொல்லும் பொழுது அந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓய்வு நாள் இவர் இதை செய்தார். அது திரும்பவுமாய் அவங்களுக்கு முக்கியம் அந்த சட்டத்திட்டத்தை, ஓய்வு நாள் நியாயப்பிரமாணத்தை அவங்க மீறிட்டாங்க. செய்யக்கூடாத விஷயத்த செஞ்சுட்டாங்க. அதே தான் அவங்களுடைய மனசுல அவங்கள அறியாமையினால இந்த ஜனங்கள் பரிதபிக்கப்பட்ட இந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க, போயிட்டு இயேசுவை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவங்க என்ன செய்தாங்க, வகை தேடினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ இயேசு அவங்கள நோக்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பிதா என்ன கிரியை செய்யறாரோ அதை தான் நானும் செய்யறேன். என் பிதா அப்படின்னா அப்ப பிதாதான் இந்த ஓய்வு நாள்ல இந்த சுகத்தை அற்புதத்தை செய்யும்படி மகனுக்கு குமாரனுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார், சொல்லியிருக்கிறார், உணர்த்தி இருக்கிறார். அப்போ இவர் இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவா ரொம்ப கான்பிடண்டா உறுதியா சொல்றாரு, என் பிதா என்ன சொல்றாரோ, என் பிதா என்ன செய்யறாரோ அதை தான் நான் செய்யறேன், அதை தான் நான் செய்யறேன். நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் ஒன்றும் செய்யவில்லை. அப்போ என் பிதாவின் சித்தத்தின்படி தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறேன் என்று தெளிவாக அவர் இதை யூதர்களுக்கு சொல்லுகிறார். அப்போ மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு சொல்றார். அப்போ பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் இருந்த அந்த நெருக்கமான உணர்வு, நெருக்கமான ஒரு உறவு, நெருக்கமான ஒரு தொடர்பு, பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்க இயேசு தன் வாழ்நாள் எல்லாம் அவர் என்ன செய்தார்? முழு மூச்சாக அவர் செயல்பட்டார். பிதா காண்கிறது சொல்றது எதுவும் அதை ஒன்றி நான் வேற எதுவுமே நானா செய்யவே இல்லை, செய்யவே மாட்டேன். அப்போ பாருங்க, இந்த யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய தேடினதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் அவர் ஓய்வு நாள் சட்டத்திட்டங்களை மீறுறாரு. அது மாத்திரம் இல்ல, தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவனுக்கு சரிசமமாய் தன்னை வைத்துக் கொள்கிறார். இதுதான் அவங்க இயேசுவின் மேல் சொன்ன குற்றச்சாட்டு. ஆனா இயேசு பயப்படவே இல்லை. இயேசு சொல்றாரு, என் பிதா என்ன சொல்றாரோ அதை நான் செய்தேன். அப்போ கூட இந்த அறியாமையில் உள்ள இந்த யூதர்களுக்கு கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் பேசுகிற அந்த அதிகாரம், அவர் செய்த அற்புதம், இதெல்லாம் வைத்து கூட இவர் தேவகுமாரன், இவர் தான் மேசியா என்று அவர்கள் அறியாமையில இருந்தாங்க. அவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தது. இன்னொன்னு நம்ம பார்த்தோம்னா, எவ்வளவு பிதா தன் குமாரனில் அன்பா இருந்தார். குமாரனும் தன் பிதாவுடைய சித்தத்தை செய்யறதுக்கு அவரோடு கூட எவ்வளவு அழகா ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, பிதாவின் சத்தத்துக்கு குமாரன் எவ்வளவு சென்சிட்டிவா இருந்திருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய வழி நடத்துதலுக்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒவ்வொரு நிமிஷமும் அவர் பிதாவோடு கூட தன் வாழ்க்கையை அவர் இந்த ஒளி பூமியில வாழ்ந்திருக்கிறார். பாருங்க, இந்த மனுஷகுமாரனாகிய கிறிஸ்துவுக்கு அவர் தன்னுடைய ஆத்துமாவின்படி வாழவே இல்லை. முழுக்க முழுக்க தன் ஆவியானவர், ஆவியில அவர் தேவ ஆவியினால, தேவன் தனக்கு தந்த ஆவியினால செயல்பட்டிருக்கிறார். நாம பாருங்க, நம்முடைய ஆத்துமா தான் நம்மளை இயக்குது. ஆத்துமால என்னென்னலாம் இருக்கு? நம்முடைய மனசு, நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், நம்மளுடைய சித்தம், இது எல்லாமே ஆத்துமா. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அநேக வேளைகளில இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சிட்டு நம்ம மனசு என்ன சொல்லுதோ, மனமும் மாம்சமும் விரும்பினபடி நம்ம காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய சித்தம் பிதாவை சார்ந்திருந்தது. அவருடைய உணர்வுகள், உணர்ச்சிகள் தன்னுடைய தகப்பனாகிய பிதாவை சார்ந்திருந்தது. தன் சொந்த மனசு விரும்புகிறபடி அவர் எதுவுமே செய்யலை. அப்போ முழுவதுமாய் பிதாவுடைய கண்ட்ரோல்ல தான் அவருடைய ஆத்துமா காணப்பட்டது. பிரியமானவர்களே, நாமும் கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் நம்முடைய மனமும் அம்சமும் விரும்பினபடி அல்ல, ஆவியானவர், தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்ட, தேவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஆவியானவர் நம்மை வழி நடத்தும்படியாய் ஆவியையும் நம்ம என்ன செய்யணும், ஆத்துமாவையும் நம்ம முழுவதுமாய் நம்ம அர்ப்பணிக்கும் போது நம்முடைய சரீரமானது வெளிப்பிரகாரமான மனுஷனுக்கு அது முக்கியத்துவம் கொடுக்காம உள்ளான மனுஷன் பலப்பட, உள்ளான மனுஷன் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ அது ஏதுவாய் இருக்கும் என்பதை நாம் இன்று கற்றுக்கொள்கிற இந்த வார்த்தைகளின்படி நாம நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்த வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியாய் அவரை நோக்கி பார்ப்போமா. எங்கள் அன்பின் தெய்வமே இயேசுவே, நீர் அந்த மகனை தேடி வந்தீர், குணப்படுத்தி அப்படியே விட்டுட்டு இல்லப்பா, தேடி வந்த திரும்பமாய் அந்த மகனை பார்த்து நீர் ஆண்டவர் இந்த மகனை வாழ வைத்தீரே, அதற்காக நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே. இந்த மகனுடைய வாழ்க்கையிலையும் உம்மை அறிந்து கொள்ள அந்த மகனுக்கு ஒரு ஸ்லாகியத்தை கொடுத்தது போல நாங்களும் உம்மை அறிந்து ஆண்டவரே வாழ கர்த்தர் இன்னும் அறிய, இன்னும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவில் வளர எங்களுக்கு கிருபை தாரும். அந்த ஆண்டவரை குணமாக்கப்பட்ட மனுஷன் தைரியமாய் போய் சொன்னான், இயேசுதான் என்னை சுகப்படுத்தினார். நாங்களும் சாட்சிகளாய் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பிதாவின் சித்தத்தை கிறிஸ்துவானவர் எப்படி சரியாய் செய்ய ஒவ்வொரு நிமிஷமும் ஆவியானவருடைய உணர்வோடு கூட உணர்த்துதலோடு கூட வாழ்கிறோம். நாங்களும் தேவ ஆவியினால நடத்தப்பட தேவ சித்தத்தை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. எங்களுடைய ஆத்துமாவை நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும் சுவாமி. நீர் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லும், நீரே எங்களை வழி நடத்தும். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி என்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.